Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து 7வது மாதமான ஐப்பசியுடைய கடைசி நாள் 29ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வருதுங்க. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமியில் கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், என்ன மாதிரியான மாற்றங்கள் வருங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அதனால் இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நட்சத்திர வாரியாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு மடங்கு சிறப்புனா ஐப்பசி பௌர்ணமி 1000 மடங்கு சிறப்பு. ஏன்னா ஐப்பசி பௌர்ணமியில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. மேலும் நவக்கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் எது நடக்குமோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அது நடக்காமல் மட்டும் இருக்காது. ஆனால் ஆபத்து நடக்கிறதுலேருந்து தப்பிப்பதற்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா ஓரளவு மேனேஜ் பண்ண முடியும். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் ஏற்றத்தையும் இறக்கத்தையும் மாறி மாறி பார்த்துட்ருக்கோம். அதனால் இந்த மாதிரி ஸ்பெஷல் பௌர்ணமி வரும்போது கிரக மாற்றங்கள் ஏற்படுவதனால என்ன நடக்குங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். சரி வாங்க, அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது அது என்னங்கிற தாள்களை இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பு வந்து ஷேர் பண்ணுறேன். ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பு தெரியாதவங்க முதல்ல ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஐப்பசி பௌர்ணமிக்கு மற்ற பௌர்ணமி காட்டிலும் தனி சிறப்பு உண்டு. அது ஏங்கிறத வந்து விளக்கமாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஐப்பசி வரக்கூடிய பௌர்ணமி நாளில் சிவனை தரிசனம் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே சொர்க்கத்திற்கு போக வர சோறு கிடைக்கும். அதாவது சொர்க்கத்திற்கு போக வர சோறு கிடைக்கும். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு இதனாலேயே தனி சிறப்பு என்று சொல்லலாம். மேலும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். அதனால தான் இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பானது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் வந்து பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு வந்து தோன்றுவார். அப்புறம் திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதிமுழுமையான ஒளியுடன் இருக்கக்கூடிய நாளில் இதனாலேயே சிறப்பு வழிபாடு செய்வது தான் இந்த பௌர்ணமியுடைய மெயின் சிறப்பு.
அதே போல் நவக்கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. அதனால் இந்த அரிசியை கொண்டு ஈசனுக்கு இந்த நாளில் அன்ன அபிஷேகமானது செய்யப்படுகிறது. இந்த அன்ன அபிஷேகத்தை நீங்கள் தரிசனம் செய்து உணவை அன்று இரவு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்னதோஷம் அன்ன துவாதசம் இதெல்லாம் வந்து நீங்கும். அதே போல் அன்னம் பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவித்து நாம் இந்த விஷயத்தை வந்து ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி பௌர்ணமியில் செய்கிறோம். உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். கல்லினுள் வாழக்கூடிய தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரக்கூடிய உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன். அதனால் அன்னத்தை பற்றி அகமன்னோ இந்த சாம வேதத்திலலாம் நிறைய குறிப்பிடப்படுகிறது. மேலும் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறார் என்பதே இதன் பொருள். அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை என்று சொல்லலாம். உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இறையும் படைத்தருடைய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்னத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகமானது செய்யப்படுகிறது. இதனால தான் இந்த பௌர்ணமி மற்ற பௌர்ணமி காட்டிலும் 1000 மடங்கு சிறப்பு என்பது உங்களுக்கு ஷேர் பண்ண. ஸோ இப்போ ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரக மாற்றங்களால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதனால் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட்டு விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தெரிஞ்சுக்குங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் நட்சத்திரநாதன் வக்ரம் பெற்றிருக்கிறதுனால இதுவரை அவரால் கிடைத்த நற்பலன்கள் இனி கிடைக்காம போகும். சுலபமான வேலை கூட இப்போது இழுபறி ஆகலாம். எதிரிகள், வியாபார போட்டியாளர்கள் கை மேலோங்கும். உங்கள் வேலைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிறரை நம்பி எந்த ஒரு வேலையும் இனி நீங்கள் கொடுக்கக்கூடாது. சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எல்லாவற்றிலுமே ஒருவித நெருக்கடி இருக்கும். வரவை விட செலவு அதிகரிக்கும். அரசு வழியில் சிலர் அபராத கட்ட நேரும். கவனமாக நேர்மையாக செயல்பட்டால் மட்டும்தான் அனைத்தையும் சமாளிக்க முடியும். அனைத்து விவகாரங்களையும் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை பளுவிற்கு ஆளாவீங்க. வரவேண்டிய பணம் இழுபறியாகும். எதிர்பார்த்த விவகாரம் தள்ளி போகும். இருந்தாலும் இந்த நேரத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களை பாதுகாப்பார். நெருக்கடிகளில் இருந்து மீட்டெடுப்பார். நன்மைகளை அதிகரிப்பார். தெய்வ சிந்தனையும் கோயில் வழிபாடும் இந்த டைம் உங்களை பாதுகாக்கும். விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்த வேண்டும். பணியாளர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மாணவர்கள் வந்து முதல்ல வந்து படிப்பில் அக்கறை காட்டணும். அப்போ தான் விளையாட்டுக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பல எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. விருச்சிக ராசி விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு கவனமாக இருக்கணும்.
நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். அதுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்க. அடுத்து அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க, உங்களுக்கு நீதி நேர்மை நியாயம் என அனைத்திலும் யோசித்து செயல்படணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் ஐப்பசி பௌர்ணமி சவாலானதாக இருக்கிறத சமாளிக்க முடியும். சுக்கரனால பொருளாதார நிலையில முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். இருந்தாலும் செயல்பாட்டில் ஒரு விதமான நெருக்கடி ஏற்படும். கரெக்டாக உங்கள் நட்சத்திரநாதன் வகர நிவர்த்தி அடைவதோடு அவருடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. அதன் காரணமாக உடல்நிலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பாராத சங்கடம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எதிலையும் கவனமாக செயல்படுவது இந்த டைம் சங்கடங்கள்ல இருந்து விடுபட முடியும். அரசு வழி விவகார இழுபறியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நெருக்கடி வந்து ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த நெருக்கடி இல்லை, எதிர்பார்க்காத நெருக்கடி ஏற்படும். சாரி, மாற்றி சொல்லிட்டேன். ஒரு சிலருக்கு வெளியூர் மாற்றம் உண்டாகும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுவோர் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. பிறரை அனுசரித்து சென்று செயல்படுவது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவையற்ற சங்கடங்களும் நெருக்கடிகளும் இக்காலத்தில் ஏற்படுவதை சமாளிக்கிறதுக்கு இதுதான் வழி. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையுடைய ஆதரவு மட்டுமே உங்களுக்கு பலமாக இருக்கும். விவசாயிகள் கூட கவனமாக செயல்படணும். மாணவர்கள் வந்து மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமிக்கு பிறகு படிப்பில் கவனம் சிதறும். பிற்பகுதி வந்து ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பயங்கர எச்சரிக்கை. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் சனீஸ்வர வழிபாடு. இதை செய்தீங்கன்னா சங்கடம் நீங்கும். அடுத்து கேட்டையில் பிறந்த விருச்சிக ராசி, எளிதில் வெற்றி பெறக்கூடிய சக்தி கொண்ட உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி உழைப்பால் முன்னேற்றம் அடைகிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத செலவுகள் தோன்றும். ராசிநாதன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால எந்த ஒன்றிலும் போராடி வெற்றி பெற வேண்டிய நிலை உண்டாகும். உறவுகள் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கும். எதிர்பார்த்த பணம் வருவதில் இழுபறியாகும். வரவேண்டிய ஒப்பந்தம் தள்ளி போகும். அரசு வழி முயற்சிகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். சுகஸ்தானமான 4வது இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உடல்நிலையில எதிர்பாராத சங்கடம் தோன்றும். வெளியூர் பயணங்களில் எச்சரிக்கை அவசியம். இதுவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுமூகமாக சென்று கொண்டிருந்த ஒவ்வொரு வேலையும் இப்போ நெருக்கடி உண்டாக்கும். மனக்குழப்பம் அடையும். கேது வியாபார தொழிலில் இருந்த நெருக்கடிகளை நீக்கி லாபத்தை வழங்குவார். ஜென்ம ராசிக்குள்ள தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் நிலையை உயர்த்துவார். வரவை அதிகரிப்பார். சந்தோஷத்திற்கு ஆளாக்குவார். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளித்து விடணும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் மனம் தெளிவடையும்.
ஐந்தாவது இடத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறதுனால பிள்ளைகள் நலனில் இந்த டைம் கூடுதல் கவனம் செலுத்தி வருவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவது அவசியம். ஆக மொத்தம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கும் நிறைய ரிஸ்க் இருக்குது, பார்த்து இதற்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பைரவர் வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா பயம் போகும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகநிலைகள் ஆட்டி வைக்க போகுது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன் தெரிஞ்சிருப்பீங்களா, இதற்கேற்ப கவனமாக இருங்க, பரிகாரமும் செய்திடுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.